வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு. இன்றைக்கி நம்ம பூஜைக்கு வாங்கின பொரி நமத்து போய் வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் அதை நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கலாம். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நீங்கள் இதை செய்து கொடுக்கலாம். வாங்க இப்போ இந்த பொரி வடை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் நாலு கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கிறேன். பொரி பார்த்தீங்கன்னா சேர்க்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு பவுடராகி குறைவாக தான் கிடைக்கும். இப்போ நான் நாலு கப்பு பொரியை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துட்டேன். பொரி பார்த்தீங்கன்னா இப்போ நைஸாக மஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம அரைச்ச பொரியை சேர்த்துடலாம். அது கூடவே எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்றதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவை சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே புளிப்பு இல்லாத தயிர் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நமக்கு பொரியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் இந்த கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துட்டு அதிகமாக சேர்த்திங்கன்னா உப்பு கரிப்பாயிடும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தண்ணி சேர்க்காம கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நம்ம இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஒரே சேர்த்துறாதீங்க, இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சிக்கோங்க. இப்போ மாவை பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் டைட்டாக இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இந்த பொரியை நம்ம மூ ஊற விட்டுலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிங்கன்னா போதும். இப்போ மூடி வச்சுருந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. பொரி பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி வந்து டைட் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஊறி வந்த பிறகு இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியை நறுக்கின மல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணியிருக்கேன். அந்த வெங்காயத்தை நல்லா கையால் அந்த மாதிரி உதிர்த்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் நமக்கு அந்த வடைக்கு. இப்போ நமக்கு டைட்டாக இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். வெங்காயத்துலேருந்து நமக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ வடை மாவு பதத்துக்கு நல்லா இதை ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருந்தால் அந்த மாவு எல்லாம் சேர்த்து நல்லா அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள். கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த பதத்தில் இருந்துச்சுன்னா தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ கையில் ஒட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நீங்கள் எந்த சைஸ்க்கு வடை தட்ட போகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. உருண்டைகளாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. நீங்கள் ஓட்டை போடும்போது கொஞ்சம் விரிசல் வர்ற மாதிரி இருக்கும் நமக்கு. இல்லை பைண்டிங்க்கு நம்ம வேறு எதுவும் சேர்க்காதனால கொஞ்சம் பொறுமையாக கேர்ஃபுல்லாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓ வெடித்து வராது. இப்போ இந்த மாதிரி நல்லா பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். நீங்கள் எல்லா வடை மாவையுமே இந்த மாதிரி வடைகளாக தட்டி எடுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ ஒரு இண்டாலியம் கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது, புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ நம்ம காய வச்சு வச்சுருந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு நீங்கள் ஊற்றுற எண்ணெயை பொறுத்து எத்தனை போட முடியுமோ போட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு உடனே திருப்பி விடாதீங்க. நமக்கு நல்லா செவந்து ஓரளவுக்கு வெந்து வந்த பிறகு தான் நம்ம திருப்பி விடும். இல்லைனா உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்த பிறகு பொறுமையாக திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் வேக விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு வடை ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கும்போது நல்லா அருமையாக ரெடி ஆகி வந்துருச்சு. நமக்கு நல்லா சுவையான பொரி வடை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.